ஒவ்வொரு வருஷமும் இந்த ஏப்ரல் மே மாதம் அந்த பசங்களுக்கு லீவ் விடுறாங்க இல்லையா, அந்த நாட்கள் வந்து வந்துட்டால் போதும். எங்களுடைய பசங்க வந்து உதயா, செந்து அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தங்களோட குழந்தைங்களை கூட்டிகிட்டு எங்கேயாவது டூர் வந்து கிளம்பி போயிடுவாங்க. இந்த வருஷம் வந்து ஹாங்காங்கில் டிஸ்னிலேண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு குடும்பம், அவங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போவாங்க. இந்த வருஷம் ஏப்ரலில் எம்பி எலெக்ஷன் வந்ததுனால எங்கள் வீட்டுக்காரங்க இந்த பக்கம் பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. இப்படி ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காமல் எல்லா நாளும் எலெக்ஷன் டூரை இப்படி டைட்டாக போட்டிருக்கீங்களே, ஒரு நாலு நாளாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு ரெஸ்ட்டும் ஒரு மாறுதலும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க வந்து எங்கள் ரெண்டு பேரை பார்த்து சொல்லிவிட்டு, எங்கள் பசங்க பிரச்சாரம் முடிஞ்சதுமே கிளம்புற மாதிரி எங்களை கேட்காமலேயே டிக்கெட்டை வந்து புக் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்களே, அவங்க வந்து அப்பப்போ லண்டன் போகிறதோட சரி, இந்த மாதிரி பசங்க எப்போவாவது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் சேர்த்து டிக்கெட் போட்டாலும் கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசி நிமிஷத்தில் ஏதாவது ஒரு வேலையை சொல்லி என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ண வச்சுடுவாங்க. இந்த தரமும் வந்து இவங்க வரமாட்டாங்கன்னு தான் நான் கூட நினச்சேன். பரவாயில்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க இவங்க. டிஸ்னிலேண்டில் விதவிதமாக நிறைய ரைடுகள். நானும் சரி எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி டயர்டாயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக உட்காராம பசங்களோட பசங்களாம் எல்லா ரைடுலேயும் நாங்கள் நாங்களும் சேர்ந்து கலந்துப்போம். அந்த அளவுக்கு அவ்வளோ உற்சாகமாக இருந்தது அங்கே. குறிப்பாக இந்த தரம் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பசங்களோட ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க.